நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி 96,000 கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் இதைத்தான் சொல்லுவேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர்னு கொடுத்துருக்கோம். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் 94 வயசு வரைக்கும் சக்கர நாற்காலியில் இருந்துன்னு கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும், அதாவது முதல்வர் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து, ஏனென்றால் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும்போது வியாழக்கிழமை நாம் தான் பார்க்குற வழக்கமாச்சே அப்படின்னு வந்திருக்கிறீர்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு கொடுக்குறீங்க, புதிய நிர்வாகிகளை நியமிக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள்னு அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இது என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பிலிருந்து தன்னலங்கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை, நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். இன்னொன்று, இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் அவருடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இல்லை ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, 60வது மணநாள் விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? 60வது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, உங்களோட மனநிலை அப்ப எப்படி இருந்துச்சு?
சரி, நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுதா? குழந்தை எத்தனை?
2 குழந்தை.
2 குழந்தை. நான் என் வயசில், அதாவது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய 25வது மண விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மனநிலை தான்.
ஐயா, நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும். ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். 2 நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுங்க?
யாராவது விஷயங்கள் செய்திருப்பாங்க. அது யாராவது எந்த ஃபோட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை உங்களை விட்டு கேள்வி கேட்க சொல்லி,
நாங்களாம் தான் கேட்கணும் சார். நாங்களாம் தான் கேட்கணும். எங்களை யாருமே கேட்க சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இப்போ கேட்குறீங்களே, இப்போ அந்த கேள்வி கேட்குறீங்களே, கிழிச்சிட்டு எழுதுன்னு நீங்கள் கேட்குறீங்களே, அதான் சொல்கிறேன்.
ஆமா, நேரில் பார்த்து கிழிக்கிறத.
நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க, அதை பற்றி கேட்குறீங்க. எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை அது மாதிரி. ஏன்னா யாரெல்லாம் பண்ணது அது எனக்கே தெரியாது. யார் படத்தையும் கிழிக்கக்கூடாது.
ஐயா, இப்போ
ஐயா, உங்களுக்கு விரைவில் பொதுக்குழு சொன்னீங்க.
முருகர் மாநாடு மதுரையில வந்து நடத்துனாங்க. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சா? குறிப்பா வந்து சமூக நீதி பெரியார் கொள்கையை தாங்கிக்கக்கூடிய நீங்க வந்து பெரியாரையும் அண்ணாவையும் அங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
யார் நடத்தாங்க?
இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகர் மாநாடு நடத்துனாங்க. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சு? எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு விடுத்தாங்க. அந்த நேரத்துல பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா வந்து அங்க ஒரு வீடியோலாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க.
எனக்கு அழைப்பு வரல.
இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறது? இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி பார்க்கறது? தமிழ்நாட்டிலிருந்து மறைந்த, தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்து தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை யாராக எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை கொச்சைப்படுத்துவது கூடாது. இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த தலைவரையும், மறைந்த தலைவர்களை நாம் கொச்சப்படுத்தக்கூடாது. கொள்கை வேறுபாடுகள், மாற்றங்கள், அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒவ்வாமையாக, அதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்லலாமே தவிர அந்த தலைவர்களை கொச்சப்படுத்தக்கூடாது.
நேற்று சேலம் எம்எல்ஏ அருளுக்கு புதிய பதவி வழங்குனீங்க. ஆனா அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் நீக்கியிருக்காங்க. இதுக்கு அருள்கிட்ட கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாவுக்கு மட்டும்தான் அதிகாரம், வேற யாருக்குமே இல்லைன்னு சொல்றாங்க.
சரியாக, மிக சரியாக சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் மாவட்ட செயலாளராக அந்த பொறுப்பை அருள் கதிர ராஜரத்னத்துக்கு அதை கொடுத்துட்டோம். அவருக்கு மாநில
இணை பொதுச் செயலாளர்.
இணை பொதுச் செயலாளர், மாநில இணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கூடுதலாக அவருக்கு கொடுக்கிறோம். அருள்.
அன்புமணி ரொம்ப நல்ல ஒரு நல்ல கட்டமைப்பு பண்றாங்க. அவரை சுத்தி ஒரு 5 பேர் இருக்காங்க. அவங்க பேச்சாதான் கேட்டு ஐயா வந்து செயல்படுறாங்க. ஒரு மாயையில சிக்கி இருக்காங்க அப்படின்னு அருள் சொல்லியிருக்காங்க. அந்த மாயை யார் யா?
அந்த மாயை தெரியாது. அதாவது ஒரு 1001 கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி விபூதியோ குங்குமோ ஏதோ இட்டு அதன் பிறகு ஒரு தெளிவு ஏற்படணும். அது என்னால் போக முடியாது. அது போக முடியாதனால அந்த கேள்விக்கு தற்காலிகமாக தற்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை.
ஐயா, அந்த மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மத்திய அரசு ஏத்துக்கல, இன்னும் அறிவியல் பூர்வமா ஆதாரங்கள் வேணும்னு கேட்கறாங்க. மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்களே.
இது அந்த காலத்துலேருந்து, அண்ணா காலத்துலேருந்து அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? தெற்க தேய்கிறது, வடக்கு வாழ்கிறது என்று சொன்னார். அது திராவிட நாடாக தொடர்ந்து எழுதுவார். இப்போது எனக்கு கூட படிக்கணும்னு தான் ஆசை, நேரம் இல்லை. அந்த பழைய திராவிட நாடு பத்திரிகைலாம் வாரந்தோறும் ரொம்ப நல்லா எழுதுவார்.
பொதுக்குழு கூட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா? அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்படுமா? பொதுக்குழு.
பொதுக்குழு கூட்டம் தேர்தல் நெருங்குகிற சமயத்தில் பொதுக்குழுவை கூட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு, செயற்குழு, மற்ற மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் அதுக்கு முன்னால், பொதுக்குழுவுக்கு முன்னால் நிர்வாகக்குழு, செயற்குழு, மாநில செயற்குழு, இது ரெண்டும் கூட்டி, ரெண்டையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு கடைசியில் பொதுக்குழு.
இப்ப தலைவர் பதவி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஐயா
அதாவது 3 ஆண்டுகள் தான் தலைவர் பதவி நீடிக்கும் அப்படின்னாங்க. இப்ப தலைவர் பதவி முடிஞ்சிருச்சு. இப்ப தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக பொதுக்குழு கூடுமா, இல்ல தேர்தல் சமயத்துல தான் பொதுக்குழுமா, இடைப்பட்ட நேரத்துல எப்படி?
அதாவது நான் தான் தலைவர் ஆகிட்டேன், அப்புறம் கட்சியின் தலைவராகிட்டேன். ஆனால் தேர்தல் சம்பந்தமான உத்திகள் அல்ல அணி, எந்த அணியில் சேர்றது, யாரோட கூட்டு, இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது பொதுக்குழு. அது தேவைப்படும் நேரத்தில் அந்த பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை முடிவெடுப்போம்.
ஐயா
ஐயா, கௌரவ தலைவர் GK மணி அவர்களுடைய மகன், அதே போல் வந்து நம்ம முகுந்தன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் இளைஞரணி தலைவரா அன்புமணி வந்து ஏற்கல, அவங்க ஏத்துக்கல மாட்டாரு. எதற்குயா, என்ன காரணம்?
யாமறியேன் பராபரமே,
ஐயா
யாமறியேன் பராபரமே, யாமறியேன் பராபரமே. ஓ
இருந்தாலும் இளைஞரணி தலைவர் போட்டு தானே ஆகணும்.
போட்டுதான் ஆகணும்,
அது எப்ப போட போறோம்? அது போட்டு அந்த பிரச்சனைக்கு ஓரளவு முடிவு வர வாய்ப்பு இருக்குல்ல.
போடுவோம். இந்த பொது, நீங்கள் சொல்கிறீங்களா பொதுக்குழு எப்போ கூடுவோன்னு, அந்த பொதுக்குழு கூடும்போது அதில் கூட அறிவிப்போம். அதுலேயும் அறிவிப்போம், இல்லைன்னா அதுக்கு முன்னால் தேவைப்படின் அறிவிப்போம்.
ஐயா,
இல்ல, அன்புமணி யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா ஐயா?
ஆ
அன்புமணியை யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா
இல்லை,
அன்புமணியை யாராவது பின்னின்று இயக்குகிறார்களா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இல்லை, சும்மா பத்திரிகையாளர் நீங்கள் எதை வேணாலும் ஃப்ரீயாக சொல்ல முடியும். எதை வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் சொல்ல முடியும், எதை வேணாலும் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனால் அரசியல்வாதி நாங்கள் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இது சொல்லிட்டுன்னு வச்சுக்க உடனே மாட்டிடலாம். ஒரு 50-100 கேள்வி நீங்கள் கேட்பீங்க.
ஐயா?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உங்க கருத்து தான் என்னுடைய கருத்து
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா. இப்போ என்னன்னா, உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இவ வந்து மல்லு கட்டணும்?
இல்லை, இப்போ அவருக்கு நல்ல பொறுப்பு கொடுத்துருக்கோம். செயல் தலைவர், எல்லா பொறுப்போடு சிறந்தது செயல் தலைவர். ஏன்னா ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால் அந்த பொறுப்பை கொடுத்துடுறோம். அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்கிறார். அந்த பொறுப்பை ஏற்றுக்கினா பிரச்சனையை தீர்ந்து போச்சு.
ஐயா என்ன சார் பேசு.
தலைவர் பொறுப்பு வேணுங்கிறாரு. தலைவர் பொறுப்பை தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தார்ல, 3 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தார். இப்போ எனக்கு இந்த வயசில் கொஞ்ச நாள் நீ தலைவர் பொறுப்பை ஏறுன்னு எனது மனசு சொல்ல, அப்புறம் இந்த மனசை கேட்டேன். மனசு சொல்லிச்சு, 96,000 கிராமங்களுக்கு போய் இரவு பகல் என்று பாராமல், காடு மழை என்று பார்க்காமல், உணவை பற்றி கவலைப்படாமல், கஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதெல்லாம் குடித்து அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி தட்டில் 1 ரூபாய் நாணயத்தை கொடுத்து, ஐயா, அப்போ டாக்டர் தான் சொல்லுவாங்க, ஐயா இதை வச்சுக்கோங்க, வேணாம் வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு தேர்தலை 1 ரூபா கொடுங்க, ஒரு ஓட்டும் கொடுங்க, ரூபாய் ஒன்று கொடுங்க, ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க, ஒரு ஓட்டும்.